கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடல் வரிகளை பார்த்து கட்டி அணைத்து கண்ணீர் விட்டிருக்கிறார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த பாடல் என்ன பாடல் அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம் நண்பா. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. 1960களிலே தமிழ் சினிமாவின் முக்கிய ஒரு பாடலாசிரியராக வலம் வந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். பத்திரிகையாளர், கதாசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், தயாரிப்பாளர், நடிகர் என பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அதே போல 1960களில் இவர் முக்கிய நடிகராக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன், ஜெயசங்கர், முத்துராமன் உள்ளிட்ட பலருக்கும் திரைப்படங்களில் பாடலை எழுதியிருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். எம்ஜிஆருக்கு அவரின் துவக்க காலத்திலே நடித்த படங்களில் கதை வசனங்களையும் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாராம். நாடோடி மன்னன் படத்தில் கூட வசன பிரிவில் வேலை செய்திருக்கிறாராம் நமது கண்ணதாசன். எம்ஜிஆரின் அபிமானத்தை பெற்ற கவிஞராக கண்ணதாசன் இருந்திருக்கிறார். கண்ணதாசன் போல் சூழ்நிலைக்கு பாடல் எழுதும் கவிஞர் யாருமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போது இருந்தது அவருக்கு பின் வந்த கவிஞர் வாலி மட்டும்தான் இருந்திருக்கிறார். எம்ஜிஆருக்கு வீரதீர மற்றும் காதல் பாடல்களை எழுதிய கண்ணதாசன் நடிகர் சிவாஜி கணேசனுக்கு காதல் மற்றும் தத்துவ பாடல்களை பல எழுதியிருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். அதிலே சட்டி சுட்டதாடா கையை விட்டதாடா ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு என பல பாடல்களை எழுதியிருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். கண்ணதாசனோடு சில சமயங்களில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சண்டை போட்டாலும் இருவருக்குமான நட்பில் விரிசல் என்பது ஏற்பட்டது கிடையாது. சில மாதங்கள் இருவரும் பேசாமல் கூட இருந்திருக்கிறார்களாம். ஆனால் சோகப்பாட்டு வேண்டுமெனில் கண்ணதாசனிடம் போக வேண்டும் என்ற நிலை என்பது இருந்ததால் கண்ணதாசனை யாராலுமே தவிர்க்க முடியாத ஒரு சூழல் என்பது இருந்திருக்கு. சிவாஜி கணேசன் சரோஜா தேவி நடித்த 1961ஆம் வெளிவந்த திரைப்படம் தான் பாலும் பழமும் அப்படிங்கிற திரைப்படம். ஏ பீம்சிங் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். இப்படத்தின் பாடல் கம்போசிங்கிலும் சிவாஜியின் அன்னை இல்லத்திலே நடந்திருக்கிறது. ஒரு பாடலை கண்ணதாசன் எழுதிவிட்டு வீட்டுக்கு போய்விட்டாராம். ஷூட்டிங்கிலிருந்து வீட்டுக்கு போன சிவாஜி கணேசனுடன் பாடல் வரிகளை பார்த்திருக்கிறார். அப்போது வந்து நைட் ஆகிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். உடனே தொலைபேசியில் கண்ணதாசனை அழைத்து உன்னை இப்போது பார்க்க வேண்டும் என சொல்ல கண்ணதாசனோ இப்போது என்ன, காலையில் சந்திக்கலாம் என சொல்ல சிவாஜியோ இப்போது நீ வருகிறாயா இல்லையா, இல்ல நான் வரட்டுமா என கேட்டிருக்கிறார். நானே வருகிறேன் என சிவாஜியின் வீட்டுக்கு போயிருக்கிறார் கண்ணதாசன். அவருக்காக காத்திருந்த சிவாஜி கணேசன் கண்ணதாசன் வந்ததும் அவரை கட்டி அணைத்து பாராட்டி இருக்கிறார். அப்போது அவர் கன்னத்திலே கண்ணீர் வழிந்தபடி அவர் சிவாஜியை பாராட்டி இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது கண்ணதாசனை சிவாஜி கணேசன் பாராட்டி இருக்கிறாராம். அப்படி பாராட்டிய பாடல்தான் என்னை யாரென்று எண்ணி நீ பார்க்கிறாய் அப்படிங்கிற பாடல். இந்த பாடலை பார்த்த பின்புதான் நமது சிவாஜி கணேசன் கண்ணீர் விட்டு கண்ணதாசனை கட்டி அணைத்திருக்கிறார். அதாவது என்னை யாரென்று எண்ணி நீ பார்க்கிறாய் அப்படிங்கிற பாடல் சிவாஜி கணேசனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பாடலாகவே மாறி போயிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். சிவாஜி கணேசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நடிப்பு திலகம். அதாவது அவரை போன்ற ஒரு நடிகர் இதுக்கு வரம்பு காலத்தில் இப்ப இருக்கக்கூடிய காலத்திலும் நடிக்க முடியுமா அப்படின்னா வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.